Doctor Sri Kumar Jothidam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். முதலிலே ஏப்ரல் மாத கிரக நிலைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ரிஷபத்திலே செவ்வாய், மிதுனத்திலே ராகு, அதன் பிறகு தனுசிலே குரு, கேது, சனி, கும்பத்திலே சுக்கிரன், புதன், மீனத்திலே சூரியன். இவ்விதமான கிரக நிலைகளை நாம் பார்த்துவிட்டு இதற்கு பிறகு ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாத சிம்ம ராசிக்கு உரிய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட அரசியலுக்கு என்றே பிறந்த அரசாங்கத்தை நடத்துகின்ற அரசாங்க பதவிகளை அலங்கரிக்கின்ற நிர்வாக திறமைக்கு பேர் போன தைரியம், துணிச்சல், முயற்சி ஆகிய காரியங்களிலே ஈடுபட்டு வெற்றியை பெறுகின்ற சிம்ம ராசிக்காரர்களே, இந்த ஏப்ரல் மாதம், அதாவது உங்களுக்கு எட்டிலே இருந்த சூரியன் மந்தமான ஒரு போக்கை தொடங்கினாலும் கூட சிம்ம ராசி சார்ந்தவர்களே பயந்து விட வேண்டாம். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படுபவர் உச்சம் பெறுவதுதான் உங்கள் வெற்றியினுடைய ரகசியம். இந்த மாதத்திலே பிற்பாதி உங்களுக்கு என்றே பிறந்தது. இரண்டாவது பெரிய முக்கிய அம்சம் என்னவென்றால், குரு அதிசாரம் பெறுகின்ற இந்த நிலை அற்புதமான நிலை. அவர் ஐந்திலே இருந்து ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது, ஐந்திலே இருக்கின்ற உங்கள் ராசியாதிபதியை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பது, இது எல்லாம் இந்த ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு கிடைத்த போனஸ் பாயிண்ட். அவர்கள் இது தேர்தல் நேரம் அல்லவா, இந்த நேரத்திலே சுற்றுப்பயணங்களை தொடர்ந்து நடத்திய உங்களுக்கு சோர்வு வரும், உடல் சோர்வு. ஆனால் மன சோர்வு என்பது வராது. ஏனென்றால் உங்களுடைய தொழிலை குறிக்கின்ற இடத்திலே செவ்வாய் ஒரு புது துணிச்சலை கொடுக்கின்றார், புது முயற்சியை கொடுக்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக பதினோராவது இடத்திலே இருக்கின்ற ராகு நீங்கள் செய்கின்ற முயற்சிகளிலே ஈடுபடுகின்ற காரியங்களிலே பல வெற்றிகளை எடுத்து வந்து குவிக்கின்றார். மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் துறையை சார்ந்தவர்கள், வைத்தியர்கள், புகழ்வாய்ந்த வக்கீல்கள், புகழ்வாய்ந்த அந்த பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறையை சார்ந்த அதிகாரிகள், மாணவர்கள், பெண்மணிகள், நகைகள், வஸ்திரங்கள், மேலும் உங்கள் சொத்துகள் சேர்க்கை பெறுகின்ற இந்த மாதத்தின் பிற்பாதி உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குறிக்கின்ற அந்த சுக்கிரன் பதினாறாம் தேதி அன்று அந்த உங்கள் வருமானத்தை குறிக்கின்ற புதன் அங்கே மறைந்தாலும் கூட பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகத்தை கூட்டுகின்ற வகையிலே இருக்கிறதால் தைரியத்திலே நீங்கள் குறைந்து விடக்கூடாது. முயற்சிகளை நீங்கள் முடுக்கிவிட வேண்டும். மேலும் உங்களுக்கு வருகின்ற நல்ல நல்ல சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி சிங்கம் எப்படி காட்டிலே கம்பீரமாக வேட்டையாடுவதை போன்று வாய்ப்புகளை நீங்கள் வேட்டையாட வேண்டும். உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போனால் இந்த ஏப்ரல் மாதம் ஏற்றம் மிகுந்த மாதம் என்றால் எந்தவித குறைபாடும் இல்லை. சிம்மராசியை சார்ந்தவர்கள் இந்த ஏப்ரல் மாதத்திலே நான்கு ஐந்து என்று சொல்லப்பட்ட அந்த தேதி சந்திராஷ்டம் வருவதால் ஆக்கபூர்வமான காரியங்களை அன்றைய தினங்களே செய்யக்கூடாது. ட்ரேடிங்கில் ஈடுபடக்கூடாது, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் கூடாது. அன்றைய தினத்திலே பயணத்திலே கவனத்தை செலுத்த வேண்டும். முக்கியமான டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்திடக்கூடாது, ஷூரிட்டி கேரண்டி கூடாது. அன்றைய தினத்திலே மௌனியாக இருக்க வேண்டும். காரியம் பெருசா வீரியம் பெருசா என்பதை பார்க்க வேண்டும். அப்படி செய்தால் மிக மிக மகிழ்ச்சியை கொடுக்கின்ற இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு பல நல்ல சந்தர்ப்பங்களை வாரி வழங்கும். மேலும் உங்களுடைய ஆன்ம பலம், தெய்வ பலம் கூட நங்கநல்லூர் ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்க வேண்டும். நாமக்கல் ஆஞ்சநேய மூர்த்தியை மனதார வணங்கி உங்கள் காரியங்களிலே ஈடுபடும் பொழுது வெற்றி வெற்றி என்ற சத்தம் உங்கள் காதுகளிலே கேட்கும். ஒவ்வொரு மாத பலன், தின பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் போன்ற விசேஷ பலன்களையும் கண்டுகளித்து நீங்கள் அதை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு அதை தெரியப்படுத்தி யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற முறையிலே பணி செய்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.